அன்பே, எனதன்பே, இனிய அருளாசீர், உமக்கு இன்னும் ஒரு தெளிவான விளக்கம் தருகிறேன். சுலபமான எளிதான ஓர் உண்மையை புரிய வைக்கிறேன். இப்பொழுதாவது புரிந்து கொள்வாயா? அது என்ன தெரியுமா? ஆன்மாவாகிய நீ பிரம்மம். நீ எதுவும் செய்வதில்லை, சாட்சியாக இருக்கிறாய். அதுதான் நிதர்சனமான உண்மை. உன் மனம்தான் பரபிரம்மம். அதுதான் படைத்தல் தொழில் செய்கிறது. இந்த மனம்தான் ஒன்றை உருவாக்குகிறது, அதை படைக்கிறது, அதை காக்கிறது, அதை அழிக்கிறது. இந்த மனம்தான் ஒன்றை விரும்புகிறது, விரும்பியதையே பின்னர் வெறுக்கிறது. வெறுத்த பிறகு மீண்டும் திரும்பவும் விரும்புகிறது. இதனுடைய மாயாஜால வித்தை கவனித்துப்பார். தவறான ஒன்றை செய்ய தூண்டுகிறது, செய்த பின் ஏன் செய்தாய் என்று கேட்கிறது. தர்மம் அதர்மம் என்பதில் எத்தனை வேறுபாடுகளை எடுத்து காட்டி உன்னை குழப்பத்தில் ஆழ்த்துகிறது. உண்மையில் அது உன்னை குழப்பவில்லை, அது தன்னையே தான் குழப்பிக் கொள்கிறது. தானே சிருஷ்டி செய்கிறது, தானே அதில் குறைகளை காண்கிறது, தானே ஒன்றை உருவாக்குகிறது, உருவாக்கி மகிழ்கிறது. பின் ஏன் உருவாக்கினேன் என்று சந்தேகப்படுகிறது. இந்த மனம்தானே இத்தனையும் படைக்கிறது என்பதை ஏன் அறிந்து கொள்ளவில்லை? இவற்றின் பார்வையாளன் நீ, வெறும் பார்வையாளன் மட்டுமே நீ. உன் முன் தானே இவைகளை எல்லாம் சிருஷ்டி செய்து காண்பிக்கிறது. ஆனால் நீ மனம் என்று எண்ணுகிறாய். இது ஒன்றுதானே மாயை. மாயை என்பது வேறொன்றும் அல்ல. மனம்தான் தோன்றி நின்று அழிகிறது. மனம்தான் தோற்றத்தை தருகிறது. மனம்தான் மறதியை கொடுக்கிறது. மனம்தான் நினைக்கிறது, மனம்தான் மறக்கிறது. ஆனால் மனம்தான் குழம்புகிறது, பின் மனம்தான் தெளிவுறுகிறது. இதை எந்த ஞானியும் அறுதியிட்டு கூறுவதே இல்லை. ஏனென்றால் அவர்களும் அந்த மனதில் இருப்பதால் குழப்பத்திற்கு ஆளாகிறார்கள். எந்த குருவாவது கூறியிருக்கிறாரா, ஆன்மாவாகிய நீ பிரம்மம், உன் மனம்தான் பரபிரம்மம் என்று? அதிலேயே அவர்களுக்கு சந்தேகம். அது மட்டுமல்ல, படைப்பது இறைவன், எங்கோ இருந்து கொண்டு இதையெல்லாம் படைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? சொல். இறைவனாக நீ இருக்கிறாய், படைக்கும் படைப்பு கடவுளாக மனம் இருக்கிறது.
ஆனால் இறைவனான நீ சாட்சி. படைத்தல் சொல் தொழில் செய்யும் அந்த மனம் கர்த்தா. கர்த்தாவும் மனமே, போக்தாவும் மனமே. ஒன்றை உருவாக்குவது மனம், அதை அழிப்பது மனம். ஒன்றை புசிப்பது மனம், அதனையே வெறுப்பது மனம். இந்த மனதின் மாயைதானே இதுவெல்லாம் என்பதை ஏன் அறியாமல் இருக்கிறாய் என்றால், உனக்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை. நீ ஆன்மாவாகிய சாட்சி. ஆகவேதான் நீ சும்மா இருக்கிறாய். சிறு குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கிறது, ஒன்றுக்கொன்று சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறது. பெற்றவர்கள் பார்க்கிறார்கள், சும்மா இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், இப்பொழுது அடித்துக் கொள்ளும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் சேர்ந்து கொள்ளும் என்று. அதை போல இந்த சிறு பிள்ளைத்தனமான விளையாட்டை செய்வது மனமும் குணமும். இந்த அருகுணங்களும் மனமும் சேர்ந்துதான் இந்த வாழ்வியலை மாற்றத் துடிக்கிறது. மாற்றத்திற்கு பிறகு ஏமாற்றம் அடைகிறது. இதனை தெளிவாக புரிந்து கொள். ஹயஹாத்ம பிரம்மம், நான் பிரம்மம், இந்த மனமே பரபிரம்மம். நான் ஒன்றும் செய்வதில்லை, இந்த மனம்தான் அனைத்தையும் செய்கிறது. ஆனால் நான் சும்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன். மனம்தான் துக்கப்படுகிறது, துயரப்படுகிறது என்பதில் தெளிவு வந்துவிட்டால் பயம் ஏது? பயம் என்பது எதற்கு? மனதிற்கு. சலனம் என்பது மனதிற்கு. கோபம் தாபம் என்பதெல்லாம் மனதிற்கு. அதை நீ என்று எண்ண வேண்டாம். இதிலிருந்து விலகி நின்று வேடிக்கை பார்க்கும் நீ எப்படி பொறுப்பாளியாவாய்? ஆகவே மனதின் சித்து விளையாட்டை தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கிறேன் என்று உறுதி பூண்டு கொண்டால் இந்த பயம், கோபம், குரோதம் இவையெல்லாம் உன்னை ஒன்றும் செய்யாது. இந்த தெளிவை தருவதுதானே தியானம். தியானம் செய், அனைத்தும் மாறிவிடும். என் அன்பு நிறை அருளாசீர். நன்றி செய்க, நலமே பெறுக.